ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக வீட்டிலையே வெண்ணெய் கா எடுத்து அதில் எப்படி நெய் காய்ச்சறதுன்றதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போய் இந்த மாதிரி ஒரு சுத்தமான நெய் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதை பாருங்கள், நான் பாலை வந்து டெய்லி காய்ச்சுற பால்லேருந்து மேலே படிகிற ஆடையை கலெக்ட் பண்ணிக்கிட்டே வருவேன். இது வந்து நான் இருபது நாளைக்கு சேர்த்த பாலாடையிலேருந்து வெண்ணெய் எப்படி காய்ச்சறதுன்றதை இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். டெய்லி பாலை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அது மேலே அப்படியே படியும். அந்த ஆடையை அப்படியே எடுத்திங்கன்னா அந்த மாதிரியே கலெக்ட் பண்ணிக்கிட்டு ஃப்ரீசர் மோடில் வச்சு கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம வெண்ணெய் செய்கிற அன்னைக்கு தான் எடுத்து நார்மல் ஃப்ரிட்ஜ் கம்பார்ட்மெண்ட்டில் வச்சுக்கணும் அதை. ஏன்னா ஃப்ரீசரில் தான் நீங்கள் அதை சேவ் பண்ணிக்கிட்டே வரணும். பாருங்கள், இப்போ வந்து நான் வெண்ணெய் இன்றைக்கி செய்ய போகிறேன்னும் பொழுது காலையிலே எடுத்து ஃப்ரிட்ஜில் நார்மல் கம்பார்ட்மெண்ட்டில் வச்சுட்டேன். அப்போ தான் வந்து இந்த க்ரீம் வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும், பிளெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ஐஸ் க்யூப்ஸும் ஐஸ் வாட்டரும் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு வெண்ணெய் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஐஸ் வாட்டரும் போட்டு வச்சுக்கோங்க, ஐஸ் க்யூப்ஸும் சரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம பிளெண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், வெண்ணெய் வந்து திரண்டு கிடச்சிருக்கு இல்லையா? நார்மலாக ஃப்ரிட்ஜ் மிக்சியை வந்து த்ரீயில் டூவில் வச்சே பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த வெண்ணெய் கிடச்சிடும். இப்போ இந்த வெண்ணெயிலேருந்து எல்லா தண்ணியையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இப்படி ரவுண்டாக இப்படி உருட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த தண்ணியெலாம் வடிஞ்சிடும். அதை எடுத்து உடனே வந்து ஒரு ஐஸ் வாட்டரை பக்கத்தில் பாத்திரத்தில் வச்சுக்கோங்க, அதில் போட்டுடுங்க. இது நான் ரெண்டு பேட்சாக இப்படி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அந்த ஐஸ் வாட்டர் இருக்கிற பாத்திரத்திலே அதை போட்டுட்டு வந்தீங்கன்னா தான் அந்த வெண்ணெய் வந்து அப்படியே அந்த பதத்திலே சஸ்டெயின் ஆகி அப்படியே இருக்கும். இல்லைன்னா நமக்கு அந்த வெண்ணெய் வந்து திரிஞ்சு அப்படியே இதாகிடும். இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வருங்க. பாருங்கள், இப்போ கடைசியாக இருக்கிற அந்த வெண்ணெயும் கூட நான் கடைசியாக க்ளீனாக எடுத்துடுறேன். உருட்டி இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து இன்றைக்கே நம்ம ஏதாவது கிரேவி செய்கிறோம்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு மறுநாள்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து ஸ்மெல் வந்துடும், கெட்டு போயிடும். இல்லைன்னா கீழே ஊற்றிடுங்க. இதை வச்சு சேவ் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. அன்றைக்கே செய்கிறதா இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். இனிமேல் இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஐஸ் வாட்டரை ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதில் நான் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறேன். அப்படியே அலசி அலசி நம்ம அப்படியே அதை உருட்டி உருட்டி எடுத்தோம்னா அது அப்படியே கட்டியாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்துலேருந்து இன்னொரு பாத்திரத்துலேயும் அதே மாதிரி ஐஸ் வாட்டர் வச்சு நல்லா க்ளீனாக அந்த மாதிரி அலசி எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், இதே மாதிரி நல்லா உருட்டி உருட்டி இதை பாருங்கள். இப்போ இதே மாதிரி ரெண்டாவது பாத்திரத்துலேயும் நான் அதே மாதிரி அலசி எடுத்துக்கிறேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி அந்த வெளுத்து நல்ல கல வெள்ளையாக ஆகிற அளவுக்கு நம்ம அலசி எடுத்துக்கணும். இது வந்து கூடுமான வரைக்கும் பசும்பால்லே செய்யுங்க. பசும்பாலில் செஞ்சாதான் இந்த மாதிரி வெண்ணெய் கிடைக்கும். பேக்கெட் பாலில் இது வரைக்கும் நான் செஞ்சு பார்த்ததில்ல. பேக்கெட் பாலில் கிடைக்க சான்ஸ் கிடையாது. பசும்பாலில் தான் நமக்கு இந்த மாதிரி நல்ல பியூராக சுத்தமாக கிடைக்கும். இதை நீங்கள் அப்படியே வந்து வெண்ணெயாக ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதுனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெய்யாக தான் காய்ச்ச போகிறோம். அதனால் நெய் எப்படி காய்ச்சறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கலரே இல்லாமல் நல்லா வெளுத்து இருக்குது. இப்போ நம்ம இந்த வெண்ணெயை இதை பாருங்கள், சூப்பராக நம்ம வெண்ணெய் தயாராகிடுச்சு. இதை அப்படியே கூட சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெண்ணெய் காய்ச்சறதுக்கு ஒரு அகண்டமான, அதாவது அகலமாக இருக்கிற மாதிரி ஒரு கடாயில் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது நுர பொங்கி வரும் பொழுது வெளியே வராது நெய். ஏன்னா மெல்ட் ஆனோடனே இது வந்து நம்ம உடனே செய்கிறோம் இல்லையா, அப்போ வந்து அதில் அந்த நீர்ப்பதம் இருக்கிறதுனால பொங்கி அப்படியே வெளியில் வரும். அதனால் பெரிய பாத்திரமாக எடுத்து காய்ச்சுங்க. பாருங்கள், லைட்டாக இந்த வெண்ணெய் மெல்ட் ஆகி அப்படியே எல்லோயிஷ் கலராக மாறுது இல்லையா? அப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டால் தான் அது பொங்கி வெளியே வராது. ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ இந்த நுரை ததும்பி வெளியே வருது பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், பொறுமையாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டவ் வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சு பண்ணாதீங்க. பாருங்கள், இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கி கொஞ்சம் அந்த எல்லோயிஷாக ஒரு கலர் அப் வருது பாருங்கள். இப்போ நமக்கு ஸ்மெல்லும் வரும், கொஞ்சம் அந்த நெய் காய்ச்சுற அந்த ஸ்மெல்லும் இந்த ஸ்டேஜில் வரும் நமக்கு. இப்போ அதை அப்படியே அந்த சுரண்டி சுரண்டி எல்லாத்தையும் விடுங்க சுற்றி. இந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை, இல்லைன்னா கருவேப்பிலை. என்கிட்ட இப்போ கருவேப்பிலை தான் இருக்குது. அதை இந்த ஸ்டேஜில் நான் போடுறேன். போட்டால் தான் நமக்கு வந்து அந்த இது ஃபில்டர் ஆகி அடியில் எல்லாமே அந்த கசடு எல்லாம் அடியில் தங்கிட்டு நமக்கு பியூராக அந்த நெய் மேலோட்டமாக கிடைக்கும். இப்போ என்கிட்ட கருவேப்பிலை இருந்ததுனால நான் கருவேப்பிலையே போட்டுக்கிறேன். இதை போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் தான், அதுக்குள்ளார நமக்கு பியூராக அப்படியே அந்த நெய் வந்து நல்லா மேலே அப்படியே தெளிவாக தெரியும் நமக்கு. பாருங்கள், சூப்பரான நெய் நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. நல்ல மணமாக இருக்கும் இது. அதுவும் பசு நெய்ன்றதுனால நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை அழகாக ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஏர்டைட் பாட்டிலில் கண்டெய்னரில் நம்ம சேவ் பண்ணிக்க வேண்டியதான். இதை ஸ்டோர் பண்ணி வச்சு அழகாக நம்ம யூஸ் பண்ணலாம்.
பாருங்கள், இப்போ இந்த நெய் வந்து எனக்கு இருபது லிட்டர் பால்லேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் நெய் கிடச்சிருக்கு. நான் பாட்டில் வெயிட் இல்லாமல் அதை உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பரான மணல் மணலான நெய் வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சீக்கிரமே பார்ப்போம். Thank you friends.